அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்திலிருந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லக்கூடிய இடம் சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது மோடி குப்பத்துல வந்து என்னுடைய பக்தர்கள் வந்துட்டு இருந்தாங்க. அதே போல சிவண்ணாவும் லத்தாக்காவும் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணன் தம்பி மூணு பேரு, மூணு பேருக்கு வந்து வாரிசு இல்லை, என்னுடைய குடும்பத்துக்கு வந்து எங்களுக்கு வாரிசு இல்லைன்னு சொல்லி கேட்கும் பொழுது அம்மா வந்து உத்தரவு கொடுத்தாங்க. இந்த மண்ணை மெரிச்சு பின்னால நான் வரம் கொடுப்பேன், உன்னுடைய குடும்பத்துக்கு வாரிசு உண்டாக்குவேன்னு சொல்லி அவங்களோட தாய் தந்தை மூலியமா இந்த மண்ணை மெரிச்சு வந்தாங்க. அப்போ வந்து பார்த்தா சாதாரண ஒரு ஓலைக்கொட்டாயில தான் அம்மா இருந்தாங்க. ஆனா அந்த அம்மனை வந்து மனதார சக்தி வாய்ந்த அம்மனா இருக்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்த மண்ணை தேடி வரும் பொழுது அப்போ வந்து பார்த்தாக்கா எனக்குள்ள ஒரு பத்து வயசுக்குள்ளதான் இருந்திருப்பேன். அந்த இடத்துல போயிட்டு இன்னைக்கு மூன்று பேருக்கும் ஒரு வரம் இல்லை, ஒரு வாரிசு இல்லைன்னு சொல்லி ஒருத்தருக்கு இல்லாத இருக்கலாம், சரி ஆச்சு, ரெண்டு பேருக்கு இல்லாம இருக்கலாம் ஆச்சு, மூணு பேருக்குமே இல்லைன்றது ஒரு கேள்விக்குறியா தான் இருந்துச்சு. ஆனா அம்மா சொன்னாங்க, நல்லபடியா நான் வாரிசு கொடுக்கறேன், ஆனா அதை போல வந்து ஒரு சூட்சமத்தினால அதை இல்லாம போச்சு. இந்த மண்ணை மிரிச்சு நீ மூன்று அமாவாசை இந்த மண்ணை மிரிச்சு வந்து எலுமிச்சைக்கனி மாலை கொத்து போடுங்க, இந்த மண்ணை மிரிச்சு நம்பிக்கையோட வா, உனக்கு நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்கறேன்னு சொல்லி அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. அம்மனுடைய வாக்கு வேத வாக்காய் எடுத்து இந்த மண்ணை மிரிச்சு வந்து மூன்று பேரும் வந்து அண்ணன் தம்பி மூன்று பேரும் ஒற்றுமையா இருந்து இன்னைக்கு அம்மாலாண்ட வந்து வரம் கொடுப்பா அப்படின்னு நம்பிக்கையோடு வந்து இந்த அம்மாலாண்ட போராடினாங்க. போராடின பிற்பாடு இன்னைக்கு அதே போல அம்மா அவங்க நினைச்ச மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு உருவாக்கி இன்னைக்கு சக்தி வாய்ந்த அம்மனா இன்னைக்கு வழி நடத்தின தாய் வந்து நான் சாதாரண மனுஷன், மனுஷன் என்னைக்கும் கடவுள் ஆயிட முடியாது, ஆனா கடவுள் இருக்கிறது உண்மை. என் மூலியமா அவங்களுக்கு உத்தரவு கொடுத்து இன்னைக்கு அந்த அம்மா வரம் கொடுத்தாங்க. அதே போல அவங்களோட வீட்லயும் வந்து பார்த்தாக்கா எத்தனையோ சிக்கல் சொல்ல முடியல, வார்த்தையால சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டம் துன்பம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் இங்கிருந்து என்னை கூட்டிட்டு போயிட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தீய சக்தி வந்து இந்த அம்மனோட சக்தியால அது அகற்றப்பட்டு இன்னைக்கு அவங்களுக்கு எல்லா பலனும் இந்த அம்மா கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த தாய் தான். இன்னைக்கு வந்து மோடி குப்பத்துலேருந்து இன்னைக்கு பெங்களூர் போயிட்டு இன்னைக்கு அமசமா இன்னைக்கு அந்த அம்மா வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்றது, நான் நான் சொல்றதை விட அவங்க அம்மா கிட்ட வந்து என்ன வேண்டிக்கினாங்க, எப்படியெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணன் தம்பிக்கு மூணு பேருக்கும் அந்த குழந்தை வந்து ஒரு வாரிசு இல்லைன்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு எல்லாமே ஊரே ஊர்ல வந்து பார்த்து எத்தனையோ சிரிக்கிற அளவுக்கு ஆச்சு. ஆனா இந்த அம்மனோட சக்தியால அந்த குடும்பத்தை வந்து அம்மா வந்து வாரிசு உருவாக்கி இன்னைக்கு வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்கலாம். அக்கா சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும்.
இது வந்து நான் உண்மை, இது இது பொய்யானது கிடையாது. இது வந்து இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இது உண்மைதான். இது இவர் வந்து சின்ன குழந்தையா இந்த அளவுக்கு இருந்தார் என் வீட்டுக்கிட்ட வரும்போது. இவர் அப்ப வந்து என் குடும்பத்துல எவ்வளோ சிக்கல், அவர் சொன்னது எல்லாமே உண்மை. நாங்க எல்லாம் குடும்பத்தோட அழியிற அளவுக்கு இருந்தோம். நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று என் குடும்பத்துல இருந்த கெட்டதை அகற்றி, அதே மாதிரி என் குடும்பத்துல நாங்க மூணு, இவங்க மூணு பேரும் அண்ணன் தம்பிக்கு ஒரு வாரிசு உருவாக்கி கொடுத்தாரு. ஒரு ஆண் வாரிசு உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு என் குடும்பத்தில். ஏன்னா எனக்கு ரெண்டு பொண்ணு, எங்க பெ எங்க பெரிய மூத்தாருக்கும் ஒரு பொண்ணு, அதே மாதிரி ஒரு சின்னவருக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன். இதுதான் எங்க குடும்பத்துல. ஏன்னா எங்க மூணு பேருக்கும் ஒரு வாரிசா எங்க குடும்பத்துக்கு வந்து கொடுத்தது இந்த சாமி. அதனால இந்த சாமி நாங்க எந்த நிமிஷமும் நாங்க கும்பிடுவோம். எந்த ஜனமும் நாங்க எங்க ஊருக்கு இங்க மோடிக்கு வரும்போதெல்லாம் இங்க வந்து நாங்க பார்த்துட்டு இவரை வந்து நான் அந்த தம்பி என்னமோ சொல்றேன், எனக்கு உயிர், எங்க தம்பி, எங்க இது எல்லாமே கடவுள் எல்லாமே இவர் தான். அதனால நாங்க மறக்கவும் மாட்டோம், எந்த நிமிஷத்துலயும் நாங்க மறக்க மாட்டோம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. நிறைய பேருக்கு எவ்வளோ பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு இந்த சாமி. இப்ப நிறைய கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு கடன், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே வந்து அற்புதங்கள் நடந்திருக்கு இந்த கோவிலில். அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து இதை எடுத்து சொல்லணும்னு சொல்லிட்டு நான் ஓம் சக்திக்கு போயிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து உங்களை பார்த்துட்டு சாமியும் பார்த்துட்டு அவர்கிட்ட பேசணும்னு நான் வந்தேன். அதே மாதிரி நீங்கள் யாருமே இந்த பக்கம் வந்தீங்க வர இதுக்காகவே வாங்க. அட்ரஸோ அட்ரஸோட சொல்லியிருக்கிறாள், இந்த அட்ரஸோட வாங்க. இல்லை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கொடுக்குற அட்ரஸ். இன்னைக்கு நான் பெங்களூர்ல ஒரு லெவலில் ஒரு சோஷியல் ஒர்க்கராக ஒரு லீடராக நான் இருக்கிறேன்னா கண்டிப்பாக இந்த அம்மாவோட அருள் தான். அதனால எல்லாருமே வந்து அருள் பாருங்க. நன்றி, வணக்கம்.